அந்தர் பல்ட்டி அடித்த கனியக்கா, இதுக்கப்புறம் என்னால் இப்படி இருக்க முடியாது, நான் உங்களுடைய பேச்செல்லாம் கேட்கவே மாட்டேன், எல்லாருக்கும் நான் சாப்பாடு போடுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கனியக்கா அந்தர் பல்ட்டி வந்து அடிச்சிருக்காங்க. ஆனாலும் நம்ம பார்வதி, திவ்யா எல்லாம் சும்மா உடைய போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு, ஏன் கனியக்கா அவர்கள் வந்து கிச்சன் டீமை விட்டே வெளியே போகிறேன் அப்படின்ற லெவலுக்கு கோவப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, ஐப்பை போடுங்க. வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். காலையிலே ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விக்கல்ஸ் விக்ரம் டீம் வந்து இருக்கு இல்லையா, அந்த டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு எப்பயும் போல் வந்து சுற்றிக்கிட்டு வந்து இருக்காங்க. அந்த கேங் மட்டும் தான் இருக்கிறதுலே செம்ம ஃபன்னான ஒரு கேங்காக வந்து இருந்துட்டு இருக்காங்க. சரி, அவங்கள கூப்பிட்டு, அவங்க கிளீனிங் டீம் தானே, சரி கிச்சன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கனி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிட்றாங்க. வாங்க வாங்க இந்த கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுங்க, ஏன் க்ளீன் பண்ணாமல் இருக்கீங்க, என்ன நீங்கள் இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனி அக்கா வந்து கூப்பிட்றாங்க. சரிங்களா? ஸோ இதில் நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? சமையல் மீன்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவில், அதுவும் கிச்சன் லீடராக தானே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆப்ரான் வந்து போடாமல் வந்து இருந்துட்டு இருக்காங்க. உடனே பிடிச்சாரியா விக்கல்ஸ் விக்ரம் பாயிண்ட்டை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆப்ரான் வந்து போடாமல் இருக்காங்க, முதல்ல அதை போட சொல்லுங்கள், யூனிஃபார்ம் போட சொல்லுங்கள், யூனிஃபார்ம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஜாலியாக ஃபன்னாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாடிட்டு இருந்தாங்க. மறுபடியும் வந்து கேட்குறாங்க, மறுபடியும் அதே விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப வந்து ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய விக்கல்ஸ் டீம். ஸோ அதனால் செம்ம கோவம் வந்துருச்சு யாருக்கு, நம்ம கனி அக்காவுக்கு. சாண்ட்ரா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே பாருப்பா தம்பி, நீ பாடி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஆப்ரான் வந்து போடுறேன், யூனிஃபார்ம் வந்து போடுறேன், ஓகே நீ பாடி முடிப்பா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் வந்து ஆப்ரான் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்களை வந்து விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி போய் தொலைங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா அவர்கள் அமைதியாயிட்டாங்க. சொல்லப்போனால் விக்ரம் இருக்கார்ல, யூனிஃபார்ம் போடுங்க யூனிஃபார்ம் போடுங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க அவங்களுடைய டீம்மேட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. உடனே கனியக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராங்க. வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட செம்ம ரூடா, ஏன் நீங்கள் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து யூனிஃபார்ம் வந்து போட மாட்டேங்கிறீங்க, யூனிஃபார்ம் போட வேண்டியது தானே, நீங்கள் ஒரு லீடர் தானே, நீங்கள் ஒரு தலைவர் தானே இந்த டீமுக்கு, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து யூனிஃபார்மே வந்து போடாமல் வந்து இருந்துட்டு இருக்கீங்க, உங்களால் என்னால் அவங்க வந்து கேள்வியே கேட்க முடியல, நீங்கள் ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆப்ரான் போட சொல்கிறாங்க, நாங்கள் ஏதாவது அவங்கள கேள்வி கேட்டாக்கா அவங்கள முதல்ல ஆப்ரான் போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, உங்களால் நான் அவங்கள வந்து வேலை வாங்காமல் வந்து இருக்க முடியுமா, இங்கே பாருங்கள் கிச்சன் ஏரியா எப்படி இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள், நீங்கள்லாம் தலைவர் தானே, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனியக்கா ஒரு மாதிரி எமோஷனலாக பயங்கரமாக பேசுகிறாங்க. அது வரைக்கும் ஓகே.
அது வரைக்கும் ஓகே. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன உங்களுக்கு கனி, நான் என்ன சொல்லிட்டேன், நீ பாட்டு பாடி முடிப்பா, நான் வந்து ஆப்ரான் போடுறேன்னு தானே சொன்னேன். பாட்டு பாடி முடிச்சிட்டாங்களே, ஆப்ரான் போட தானே போகிறேன், ஏன் இவ்வளோ தூரம் கத்திட்டு இருக்கீங்க, எதுக்காக இவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க கனிக்கிட்ட. கொஞ்சம் நிறுத்துங்க, நான் முதல்ல என்ன சொல்கிறேன்னு கேளுங்க, சும்மா பேசிக்கிட்டே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனியக்காவை சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஆப்ரான் எடுத்து போடுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது வரைக்கும் பிரச்சனை கிடையாது, ஆப்ரான் எடுத்து போடுற வரைக்கும். இப்போ கனியோட பிரச்சனை வந்து அந்த ஆப்ரான் போடுறது தான், அதாவது அந்த யூனிஃபார்ம் போடுறது தான் பிரச்சனையாக வந்து இருந்தது. அதுதான் எதிர் டீமில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகே, இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனியக்கா அடுத்த லெவலுக்கு போகிறாங்க. சாண்ட்ராவை திட்டாங்களா, அடுத்ததான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணால் கேளுங்க, நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கனியக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே வந்து சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்குள்ள ஒரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக வந்து போயிருக்கு. அந்த பிளானிங்கில் வந்து கனியும் வந்து இருந்திருக்காங்க. அதுக்கு அவங்களும் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஓகே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் அது ஒரு பேட் பிளான் தான், ஆனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது நான் என்னன்றதை கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். ஆனால் திடீர்னாக சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ஏரியாவில் யாரும் சமைக்கக்கூடாது, ஒரே ஒரு டிஷ்ஷை மட்டும் தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்ததை உடச்சிட்டு, உங்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் வந்து சமைச்சு கொடுக்குறேன், நான் தனியாளாக நின்று சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே கிச்சன் டீமில் இருந்தவங்களுக்கெல்லாம் செம்ம கோவம் வந்துருச்சு. குறிப்பாக பார்வதிக்கு. பாத்தியாக்கா, நான் அப்பயே சொன்னேன்னா நம்மெல்லாம் வந்து அமைதியாக இருந்தால் கூட ஒரே ஒரு ஆள் வந்து நான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டாங்க பாத்தியா. நைட்டு என்னவெல்லாம் பேசுனீங்க, என்னவெல்லாம் சொன்னாங்க அவங்க, கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பண்ணுறாங்க பார்த்தியா, இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஆமாம் என்னப்போ நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து கனியக்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அந்த பிரச்சனை அப்படியே கொஞ்சம் டைல்யூட் ஆகுது. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய் திவ்யா கிட்டே சொல்கிறாங்க, இப்படி தானே நடந்துட்டுருக்கு, விக்கல்ஸ் வந்து ஆப்ரான் வந்து போட சொன்னான், யூனிஃபார்ம் போட சொன்னான், நான் வந்து நீ பாட்டு பாடி முடிப்பா, நான் அதுக்கப்புறம் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இதுக்கிடையில கனி வந்து பயங்கரமாக கோவப்பட்டு என்கிட்ட கத்த ஆரம்பித்தாங்க. ஏம்மா கத்தாத, நான் பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக பேசு, நான் பேசுறதுக்கும் கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரான்லாம் போட்டதுக்கப்புறம் கூட நானே எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி தான் நடந்துட்டுருக்கு, நைட் என்னெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ திவ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரகசியத்தை வந்து உடைக்கிறாங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கு நைட் வந்து இந்த 5 பேருமே உட்காந்து பிளான் போட்டிருக்காங்க. என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம சமைச்சோம், ஆனால் வந்து என்டர்டெயின் பண்ணல. ஸோ அதனால் பாயிண்ட்ஸ் கம்மியாக கொடுத்தாங்க, அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஓகே, ஆனால் நேற்றுக்கு சமைச்சோம், என்டர்டெயின் பண்ணோம், எல்லாமே பண்ணோம்ல, மோரார்லெஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணோம்ல. அப்படி இருக்கும்போதும் அவங்க வந்து காயின்ஸ் வந்து தர மாட்டேங்கிறாங்கல்ல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கஞ்சி ஆக்கிடலாம். ஓகேவா? அதாவது நாள் முழுக்க ரவா கஞ்சி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஓகே, அது ஃபஸ்ட்டு டேவே. ஓகே, அப்போ கனி சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம், ரெண்டாவது நாள் பார்க்கலாம். ரெண்டாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா மேபி அவங்க காயின்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம சைடு கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, என்டர்டெயின்லாம் பண்ணாமல் இருந்திருக்கோம். ஸோ அதனால் இப்போ என்டர்டெயினும் பண்ணலாம், சமைக்கவும் செய்யலாம். ஸோ அப்படி இருக்கும்போது காயின்ஸ் வந்து அவங்களே வந்து ஈஸியாக கொடுத்துருவாங்க, ஒரு நாள் சான்ஸ் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா மூணாவது நாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கனியக்கா தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு சாண்ட்ரா, பார்வதி, திவ்யா, அப்புறம் வியானா, இவங்க 4 பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, ரெண்டாவது நாளே நம்ம கஞ்சி காசுவோம், ஓகே, இவங்க வந்து பாயிண்ட்ஸு ஒழுங்காக தர மாட்டேங்கிறாங்க, அப்போ தான் நம்மளுடைய அருமை தரும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, ஆனால் கனி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாவது நாள் வேணாம், இன்னொரு சான்ஸ் கொடுப்போம், வாய்ப்பை கொடுப்போம், அவங்க ஒரு வேளை காயின் வந்து தரல அப்படின்னா நம்ம மூணாவது நாளில் வந்து அந்த மாதிரி பண்ணலாம், கடைசி நாளில் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கனி தான் வந்து அந்த பாயிண்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இல்லைன்னா அது செகண்ட் டேவே ஒரு மாதிரி வந்து ஆயிருக்கும். ஆனால் இவங்க என்னென்னா கிளாரிட்டியோடு வந்திருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபன் டாஸ்க், அந்த ஃபன்னை வந்து கொண்டு போகணும், இது வந்து இந்த மாதிரி சாப்பாட்டிலலாம் காமிச்சோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையாகும், பெரிய வெடிக்கும், ஸோ அதனால் வந்து ஃபன்னாகலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாருமே ஆளாளுக்கு வந்து யோசித்து கரெக்டாக ஒரு முடிவு எடுத்து பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாவது நாள் ஆச்சா? ரெண்டாவது நாள் எவ்வளோ பாயிண்ட் கொடுத்தாங்க? ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸு 0 பாயிண்ட்டு. இதை கேட்டவுடனே அவங்களுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா இது, நம்ம சமைச்சு சமைச்சு கொட்டிகிட்டு இருக்கோம், எவ்வளவோ சாப்பாடை வந்து கொடுத்துட்ருக்கோம், ஆனால் நமக்கு வந்து 0 பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு நீங்கள் பாயிண்ட் கொடுக்க தேவையில்லப்பா, நாங்கள் பண்ணல. ஆனால் சாப்பாடு போட்டதுக்கு, க்ளீன் பண்ணதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் சரி ஓகே எட்ரா ஆயுதத்தை அப்படின்னு சொல்லி கஞ்சி ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. மற்ற டிஷ் அவங்க கேட்டாலே பெருசாக வந்து நம்ம சமைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. 5 பேரும் சேர்ந்துக்கிட்டு அதில் கனியக்காவும் இருக்காங்க. ஓகே, காலையில் ஆப்ரான் போடாததுக்கும் யூனிஃபார்ம் போடாததுக்கும் விக்கல்ஸ் விக்ரம் கேட்டதுக்கும் அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைக்கும் ஏதாவது இதுக்கும் அந்த பிளானுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். இவங்களுடைய பிளான் சமைக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய பிளான். என்ன தலைவர் சொல்லியிருக்காங்க, மீதி இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க சம்மந்தமே இல்லாமல் நான் வந்து எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க பாருங்கள். அங்கே தான் பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுச்சு. ஸோ அதனால தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு. ஏன்னா அந்த பிளானை சொன்னதே கனி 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 தான். ஓகேவா? மூணாவது நாள் நம்ம அப்படி பண்ணலாம், பாயிண்ட்ஸ் கொடுக்கலன்னா அப்படின்னு சொன்னது கனி. இங்கே வேற ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, யூனிஃபார்ம் போடல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அது அவங்க எப்படி லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள நாங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது என்ன ரீசன் சொன்னேன், நான் வந்து ஏதாவது சொன்னால் கூட ஒரு சிலர் வந்து கேட்க மாட்டாங்க, ஆனால் இந்த அக்கா சொன்னாங்கன்னா எல்லாத்தையும் கேட்பாங்க அப்படின்றதுக்காக தான் நான் உங்களை தலைவராக தேர்ந்தெடுத்தேன். கரெக்டாக தன்னிச்சையாக வந்து சுயமாக ஒரு புத்தியோட கரெக்டாக வந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவீங்க அப்படின்றதுக்காக பண்ணால், நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியாது, நல்ல ஒரு லீடராக வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற பேச்சை என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சமைக்காமல் போயிருந்தால் பரவாயில்ல, நான் வந்து எல்லாருக்கும் சமைக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து புகுத்துன மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் கனி அவர்கள் எக்ஸ்போஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இப்போ என்னென்னா இவங்க 4 பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்கா போட்டதே நீங்கள் தான் பிளானு, நாங்கள் ரெண்டாவது நாளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், ஆனால் நீ தான் 3ஆம் தேதிக்கு வந்து மாற்றின. ஸோ அப்படி இருக்கும்போது மாற்றிட்டு இப்போ வந்து என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. பட் கனி சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை இப்படியெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, அப்படிலாம் செஞ்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, தலைவர்னா இப்படி தானே அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஹவுஸ்மேட்ஸ் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து அவங்க பயங்கரமாக குளிர் காய்ச்சிட்டு இருக்காங்க. பட் கனியக்கா இப்படி வந்து ஒரு பேக் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா மற்ற கண்டஸ்டன்ட், மற்ற டீம்மேட்ஸ் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை காலையில் ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அப்போ அந்த ஸ்டாண்டை வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சமைக்க போகிறேன்ப்பா, கண்டிப்பாக நான் சமைப்பேன்ப்பா, நீங்கள் என்ன வேணால் முடிவு எடுத்துக்கோங்க, என்னாலலாம் அந்த ஃபுட்டில் எல்லாம் விளையாட முடியாது, இது ஒரு ஃபன் டாஸ்க்கு, அவங்க பாயிண்ட்ஸ் கொடுக்கட்டும் கொடுக்காம போட்டோம், ஆனால் நான் வந்து இப்படி தான் விளையாட போகிறேன், இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு வந்து ப்ரிப்பேர்டாக இருந்திருப்போம்ல. நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு டீலை பேசிட்டு இப்போ திடீர்னு வந்து இப்படி பேசினா ஓகேவா இருக்குமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டு வெளுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததான் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.